அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கார். புதிய நண்பர்கள் உங்களுடைய தொழிலுக்கு உதவியாக இருப்பாங்க. வியாபாரம் ஏற்ற இறக்கமாக இருக்கு. புதிய யுக்திகளை கையாண்டு உணவக தொழிலில் வெற்றி பெறுவீங்க. சந்திரனுடைய ஆதரவால் சாதுரியமான காரியங்களை நீங்கள் செய்வீங்க. செவ்வாய் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. உணவு விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வயிறு கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. புதன் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்காரு. மேலதிகாரிகளின் ஆதரவு உண்டு. அது மட்டும் இல்லாமல் சூதாட்டம், லாட்ரி போன்றவற்றில் ஆதாயம் கிடைக்கும். குரு ஏழாம் இடத்துல இருக்காரு. விவசாய தொழிலை வெற்றிகரமாக நீங்கள் நடத்துவீங்க. தேங்காய் விற்பனையில் அமோகமான ஒரு லாபம் பார்ப்பீங்க. சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் உங்களுக்கு நான்காம் வீட்டில் இருப்பதால் உதாரித்தனமாக செலவுகளை நீங்கள் குறைக்க வேண்டும். பொருள் சேர்க்கையை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. ராகு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. ஆடம்பரமான நிகழ்ச்சிகளில் உங்களுடைய மனம் ஈடுபாடு கொள்ளும். ஆன்மீக பெரியவர்களுடைய சந்திப்பால் மன அமைதி ஏற்படும். அரசாங்க ஊழியர்களுக்கு அனுகூலமான செய்திகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. கேது பதினோராம் வீட்டில் இருக்காரு. உறவினர்களால் பண செலவுகள் உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்குது. கணவன் மனைவி உறவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. நான்கு ஐந்து ஆகிய காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி விநாயக பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்தில் புதன் சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், கலஸ்தரஸ்தானத்தில் குரு சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்ப்புகள் அகலும். எல்லா நலன்களும் உண்டாகக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய நபர்கள் நட்பு உண்டாகக்கூடியதாகும். வாகனம் மூலம் லாபம் வரக்கூடியதாக இருக்குது. அரசாங்க தொடர்பான காரியங்களில் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களுடைய வருகை இருக்கக்கூடியதாக இருக்குது. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். நல்ல நிலம் நீ வீடு வாங்கக்கூடிய ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் அகலக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் வந்து சேரும். பெண்களுக்கு புதிய நபர்கள் அறிமுகம், அவர்களால் உதவியும் உங்களுக்கு கிடைக்கலாம். கலைத்துறையில் எடுத்த காரியம் கைகூடும். அரசியல்வாதிகளுக்கு காரியங்கள் நல்லபடியாக முடியும். மாணவர்களுக்கு போட்டிகள் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய காரியங்களை செய்து முடிப்பதில் கடினமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் பெருமாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. குடும்ப பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய கா நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இந்த கிரக நிலையில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக உங்களுக்கு இந்த பங்குனி உத்திரத்தில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு வாக்குவன்மை ஓங்கும். அது மட்டும் இல்லாமல் வாகன வசதிகள், நற்கல்விகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மனோதைரியம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எதிர்த்து வெற்றி பெறுவீங்க. வீடு மனை ஆகியவை கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. சிலருக்கு திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்ல ஒரு முறையில் பயன்படுத்தி கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய மந்தநிலை மாறி வேகம் பிறக்கக்கூடியதாக இருக்குது. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி பெறும். அழகிய ஆடை ஆபரணங்களை நீங்கள் வாங்குவீங்க. அதிகார நட்பால் ஆதாயம் பெறுவீங்க. பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்கள் நீங்கள் செய்யலாம். அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டு. உங்களுக்கு ஓரளவு பணவரவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சினத்தை அடக்கினால் உங்களுடைய சிரமங்கள் குறையக்கூடியதாக இருக்குது. உடன் பிறப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நன்மை தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வாகனங்கள் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு பணமுடை ஏற்படுவதோடு தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. காரியங்களை செய்து நீங்கள் முடிப்பதில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க. உயர் ஆரோக்கியம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியம் உண்டாகும், நன்மைகள் உண்டாகும், வீண் செலவுகள் ஏற்படலாம், வீட்டை விட்டு வெளியே தங்க வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை அற்புதமான ஒரு மாற்றமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரும் அப்படின்னே சொல்லலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் விரும்பிய பொருட்களை எல்லாம் நீங்கள் சமாளித்து வரக்கூடியதாகவும் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பெறும் வெற்றிகளை அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறிது காலகட்டத்தில் புண்ணிய தலங்களுக்கு செல்ல பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வீண் மனஸ்தாபங்கள் காரணமாக நீங்கள் அதிகமாக வெளியே பயணம் செய்ய வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழில் முயற்சிகள் சிறந்த கரத்துடன் நீங்கள் செய்து முடிக்கக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தடை தாமதங்கள் சந்தித்த பிறகு உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடியதாகும். ஷேர் மார்க்கெட் பிரிவில் எரிவாயு தின நிதி நிறுவன பங்குகளில் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.